தமிழ் வாழ்க, தமிழர்கள் வாழ்க வளமுடன். சவுதி ஃப்ரீ டைவர் ஆழ்கடல் நீச்சலில் வெற்றி கண்டுள்ளார். இருபத்தைந்து வயதான சவுதி ஃப்ரீ டைவர் சவுதி அரேபியாவில் நடந்த உயர்நிலை வெர்டிகல் ப்ளூ போட்டியில் பங்கேற்று நான்கு தேசிய சாதனைகளை முறியடித்தார். ஐம்பத்தைந்து மீட்டர் ஃப்ரீ மூழ்கல், அறுபத்தி இரண்டு மீட்டர் துடுப்புகளுடன் நிலையான எடை, நாற்பத்தி இரண்டு மீட்டர் துடுப்புகளுடன் நிலையான எடை மற்றும் அறுபத்தாறு மீட்டர் ஆழமான இரு துடுப்பு மூழ்கலில் அவர் வெற்றி கண்டார். பதினெட்டு வயதில் பயணத்தை தொடங்கிய இவர் ஜித்தாவின் கடற்கரை சூழலில் வளர்ந்து பல்வேறு தேசிய மற்றும் நாட்டின் பட்டங்களை வென்று அரபு பெண்கள் மூழ்கல் விளையாட்டில் முன்னணி சாதனையாளராக உயர்ந்துள்ளார். Saudi free diver Shekhar free diving தனக்கு சிகிச்சை என கூறி வெர்டிகல் ப்ளூவில் சவுதி கொடியை உயர்த்திய முதல் அரபு பெண் ஆனதில் பெருமைப்பட்டார். Saudi free diver Shekhar Red Sea Global ஆதரவுடன் பவளப்பாறை பாதுகாப்பு மற்றும் நிலைத்த டூரிசத்தை முன்னிறுத்துகிறார். செப்டம்பரில் நடைபெறும் சி எம் ஏ எஸ் உலக சாம்பியன்ஷிப்புக்கு தயாராகிறார். இன்றைய வர்த்தக செய்தி. சவுதி ரியாலுக்கு நிகரான இந்திய ரூபாயின் ஆன்லைன் மதிப்பு இருபத்தி மூன்று ரூபாய் முப்பத்தி இரண்டு காசுகள். ஸ்ரீலங்கா ரூபாயின் ஆன்லைன் மதிப்பு எண்பது ரூபாய் நாற்பத்தி மூன்று காசுகள். அமெரிக்க டாலருக்கு நிகரான இந்திய ரூபாயின் மதிப்பு எண்பத்தி ஏழு ரூபாய் எட்டு காசுகள். அதுபோல் இலங்கை ரூபாயின் மதிப்பு முன்னூற்றோரு ரூபாய் அறுபத்தோரு காசுகள். ஒரு யூரோவுக்கு நிகரான அமெரிக்க டாலர் ஒன்று புள்ளி ஒன்று ஆறு என்ற மதிப்பில் உள்ளது. இனி இன்றைய தங்க விலை நிலவரத்தை பார்ப்போம். சவுதி அரேபியாவில் இருபத்தி இரண்டு கேரட் தங்கம் ஒரு கிராம் முன்னூற்று எழுபத்தி ஒன்பது ரியால்கள், ஒரு பவுன் மூன்றாயிரத்து முப்பத்தி இரண்டு ரியால்கள். இந்தியாவில் இருபத்தி இரண்டு கேரட் தங்கம் ஒரு கிராம் ஒன்பதாயிரத்து நூற்று எண்பது ரூபாய் என்ற அளவிலும் ஒரு பவுன் எழுபத்து மூன்றாயிரத்து நானூற்று நாற்பது ரூபாய்க்கும் விற்கப்படுகின்றது.